வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்களை அன்புடன் வரவேற்கிறது. இப்போ மகாலட்சுமி அம்மா நம்ம வீட்டுக்கு வர வைக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம்? இதுக்கு முந்தைய பதிவில் நம்ம அவங்க வரதுக்கான அறிகுறி என்னன்றதை பார்த்தோம். அதே மாதிரி வீட்டில் இருக்காங்கன்னா அது எப்படி சூழ்நிலை எப்படி இருக்குன்றதை பார்த்தோம். இந்த பதிவில் அவங்க வீட்டுக்கு அவங்கள வீட்டுக்கு நம்ம அழைக்கிறோம், கூப்பிட்றோம், வாங்கன்னு சொல்லி கூப்பிட்றோம். எப்படி நம்ம செஞ்சால் என்ன செஞ்சால் அவங்க வீட்டுக்கு வருவாங்கன்றதை பார்ப்போம். ஃபஸ்ட்டு வீடு நீட்டாக இருக்கணுங்க, ரொம்ப க்ளீனாக இருக்கணும் வீடு. எப்பயுமே ஒரு டஸ்ட் இல்லாமல், அதே மாதிரி ஒட்டடை இல்லாமல் நீட்டாக இருக்கணும், க்ளீனாக இருக்கணும் வீடு. எடுத்த பொருள் எடுத்த இடத்துல வச்சு நீட்டாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுவே ஒரு சுபிக்ஷமான விஷயம். வீட்டுக்கு மகாலட்சுமி அம்மா வராங்கன்றது. அதே மாதிரி இன்னொன்று பாருங்கள், அன்னபூரணின்னு ஒருத்தவங்க சொல்லுவாங்க பாருங்கள். அவங்க என்னென்னா அன்னபூரணி உணவு, சரிங்களா? நைட்டு நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி வீட்டில் இருக்கக்கூடிய சிங்க்கு பாத்திரம் கழுவுற பாருங்க, எல்லா பாத்திரமும் கழுவி க்ளீனாக ஸ்டவ்வில் கேஸ் ஸ்டவ் தான் யூஸ் பண்ணுறோம், எல்லா ஸ்டவ்வும் க்ளீனாக கழுவி நீட்டாக வச்சு கிச்சனுக்குள்ளே போனாலே நீட்டாக இருக்கணும். எப்போ காலையில் போனாலே அந்த மாதிரி வீட்டில் கிச்சனாக வச்சுருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மகாலட்சுமியும் வருவாங்க, அது மட்டும் இல்லாமல் அன்னபூரணியும் வருவாங்க. ஸோ இது மகாலட்சுமி இன்வைட் பண்ணுறதுக்கான இன்னொரு டிப்ஸ் இது. இதையும் தினமும் செஞ்சுட்டு படுங்க, ரொம்ப நீட்டாக இருக்கும் வீடு, க்ளீனாகவும் இருக்கும். மகாலட்சுமி செல்வ செழிப்போடு உங்களுக்கு வந்து சேரும். முக்கியமாக கடன் பிரச்சனை நிறைய சரியாகும். உங்களுக்கு வருமானம் போதுமான அளவுக்கு வரலும் வருமானம் பொருளாதாரம் சேர்ந்து கொண்டே இருக்கும், சரிங்களா? அடுத்தது இப்போ என்னெல்லாம் செய்யக்கூடாதுன்னு ஒரு சில விஷயங்களும் பார்த்துடலாம். நம்ம சாயங்காலம் வீடு துடைக்கக்கூடாது. 6 மணிக்கு மேலே வீடு துடைக்கவே கூடாது. 6 மணிக்கு மேலே வீட்டை தொடச்சிக்கிட்டு போயிடுன்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு ஹால் இருக்குது, அதை ஒரு தடவை தொடச்சிட்டீங்க, ஓகே டன், முடிஞ்சிடுச்சா? மறுபடியும் என்ன பண்ணுவாங்க, தொடச்சது மேலேயே தொடச்சிக்கிட்டு இருப்பாங்க, கூட்டினது மேலேயே திரும்ப திரும்ப கூட்டிகிட்டு இருப்பாங்க. அப்போ கூட்டினது கூட்டிக்கிட்டே போகுது, தொடச்சது தொடச்சிக்கிட்டே போயிட்டுருக்குன்னு அர்த்தம். இப்போ ஒரு தடவை தொடச்சிட்டிங்களா, ஓகே சரி. என்ன தண்ணி போட்டு துடைக்கலாம் பகலில், காலையில், அதாவது டே டைமில் துடைக்கிறதாக இருந்தால் என்ன தண்ணி போட்டு துடைக்கலாம்? நார்மலாக தண்ணி போட்டு தொடங்க, தண்ணி ஊற்றி அதை தொடங்க. இதில் வந்து நம்ம நிறைய கெமிக்கல் இருக்குது பாருங்கள். அந்த கெமிக்கல் உபயோகப்படுத்துறதுக்கு பதிலாக வாசனையாகவும் இருக்கும், ஆனால் அந்த கெமிக்கல் உபயோகப்படுத்துறதுக்கு பதிலாக உப்பு போடுங்க. ஒரு கைப்பிடி கல் உப்பு போட்டுட்டு தண்ணியில் நல்லா கரைச்சிட்டு ஒரு பெரிய பக்கெட்டில் ஒரு 20 லிட்டர் தண்ணி அந்த மாதிரி பிடிக்கிறீங்க பாருங்கள், அந்த பக்கெட்டில் ஒரு கைப்பிடி கல் உப்பு போட்டுட்டு வீடு ஃபுல்லாக தொடங்க. அப்படி இருக்கும்போது வீட்டில் இருக்கக்கூடிய இந்த தரை சுத்தமாகிறது மட்டும் கிடையாதுங்க, வீட்டில் இருக்கக்கூடிய இது சூட்சமமாக இருக்கக்கூடிய தேவையில்லாத நெகட்டிவ் எனர்ஜிஸும் கிளியர் ஆகிடும், வெளில போயிடும். இப்போ அந்த கெமிக்கல் யூஸ் பண்ணிங்கன்னா வாசனையாக இருக்கும், வீடு வந்து தரை மட்டும் சுத்தமாகும். ஆனால் அந்த நெகட்டிவ் எனர்ஜிஸ் பாருங்கள், அது போகாது, சூட்சமத்தில் இருக்கிறது போகாது. இப்போ உப்பு போட்டு துடைக்கிறீங்களே பார்த்தீங்களா, அந்த தண்ணியில் ஒரு சிட்டிகை மஞ்சத்தூளும் போட்டுக்கோங்க. ஒரு சிட்டிகை போட்டால் போதும். ஏன்னா இப்போ வரதெல்லாம் மோஸ்ட்லி டைல்ஸு மார்பிள்ஸாக மஞ்சத்தூள் எப்படின்னா தன்மைன்னா அந்த மஞ்சள் அப்படியே உறிஞ்சிக்கும். ஸோ மஞ்சள் ஆகிடும் அந்த தரலாம். அதனால் ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க ஒரு பக்கெட் தண்ணிக்கு. இந்த மஞ்சளோட தன்மை என்னென்னா கிருமி நாசினி, ஏதாவது கிருமிகள் இருந்தாலும் அதை வெளியில் அனுப்பிடும், சரிங்களா? அடுத்தது வாசனையாக இருக்கிறதுக்கு பச்சை கற்பூரம் இருக்குது பாருங்கள். பச்சை கற்பூரத்தை நல்லா நுணுக்கி வச்சுக்கோங்க. நுணுக்கி வச்சுக்கிட்டு இப்போ ஒரு 10 மணிக்கு நீங்கள் காலையில் 10 மணிக்கு துடைக்க போகிறீங்க அப்படின்னா காலையில் ஒரு 8 மணிக்கு அந்த பச்சை கற்பூரத்தை கொஞ்சம் தண்ணியில் போட்டு வச்சிட்டிங்கன்னா கரைஞ்சிரும், கொஞ்சமாக கரையும். அந்த தண்ணியை எடுத்து இந்த தண்ணி கூட கலந்துக்கிட்டு அதுக்கப்புறம் தொடங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க, உப்பு போடுறதுனால சூட்சமத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களும் சரியாகும், மஞ்சத்தூள் போடுறதுனால கிருமிகளும் சரியாகும், இருக்காது. இந்த பச்சை கற்பூரமும் சேர்க்கறதுனால வாசனை சூப்பராக இருக்கும். அப்போ நல்ல ஆக்கர்ஷண சக்தி கிடைக்கும், சூப்பரான விஷயங்களை வந்து சேரும். இதுக்கு பதிலாக நம்ம கெமிக்கல் யூஸ் பண்ண போகிறோம், இது பண்ணால் நம்மளே சுபிக்ஷமாக இருப்போம். இது மகாலட்சுமி நமக்கு வீட்டுக்கு வாங்க, நீங்கள் வாங்க, ஐம் இன்வைட்டிங்னு சொல்கிறதுக்கான அறிகுறி, அதாவது அர்த்தம் இதெல்லாமே. 6 மணிக்கு மேலே நிச்சயமாக எந்த தண்ணி போட்டும் துடைக்கக்கூடாது, வீட்டை தொடச்சா தொடச்சிட்டு போயிடும். அதனால் அதனால ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? இப்போ நார்மலாக காலையில் எழுந்திரிக்கிறோம், நம்ம குளிக்கிறோம், குளிக்கும் போது ட்ரெஸ் எல்லாம் கட்டுறோம், வாஷிங் மிஷினில் பொருளை துவைக்கிறோம், துவைச்சி போட்டு நமக்கு காய வச்சிடுறோம். காய வச்சுட்டு இப்போ மோஸ்ட்லி மழை காலம் வெயில் காலம் எதுவாக இருந்தாலும் சாயங்காலத்துக்குள்ளே காஞ்சிரும். காஞ்ச பிறகு அந்த துணியை எடுத்து அப்படியே சேரில் போட்டு, இந்த பக்கம் ஒரு சோஃபா இருக்கும், அதில் துணி இருக்கும், அந்த பக்கம் ஒரு சேர் இருக்கும், அதில் துணி இருக்கும். அப்படி வீட்டுக்குள்ளே வந்து பார்த்தால எல்லா இடத்துலையும் துணி துவைச்ச துணியாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. துவைச்ச துணியாக தான் இருக்குதுங்க. எனக்கு மடித்து வைக்க நேரம் இல்லைங்க அப்படின்னா வாழ்க்கையில் முன்னேறதுக்கு நேரம் இல்லைன்னு அர்த்தம். இந்த துணியை எப்பயுமே நீங்கள் மடித்து வச்சிங்க. நீங்கள் வீட்டுக்கு வரீங்க, வேலைக்கு போகிறீங்க, இல்லை வீட்டில் இருக்கீங்க, துணி எல்லா இடத்துலையும் சோஃபாவில் இருக்குது, சேரில் இருக்குது, எங்கே பார்த்தாலும் இருக்குது, உட்காரதுக்கு உங்களுக்கு இடம் இல்லை, இருக்குது, எப்படியோ ஒன்று வச்சுக்கோங்களேன். அந்த துணியெல்லாம் பார்த்தா உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஹே சூப்பராக இருக்குப்பா, செம்மையாக இருக்குப்பா, நாளை காலைல ட்ரெஸ்ஸை இந்த துணி துவைச்ச துணியிலேருந்து அப்படியே உருவி எடுத்துக்கலாம். இப்படி இருந்தால் உங்கள் மனசு நிலை எப்படி இருக்கும்? நீட்டாக இருந்தால் உங்கள் மனநிலை எப்படி இருக்கும்? எல்லாம் மடித்து வச்சு அழகாக அது கபோர்டில் பீரோவில் கரெக்டாக வச்சுருந்தீங்கன்னா வீடு பார்க்குறது நீட்டாக இருந்தால் உங்கள் மனசு எப்படி இருக்கும்? இதே தாங்க நம்ம மனநிலை சந்தோஷமாக இருக்கனாலே மகாலட்சுமி நம்ம இன்வைட் பண்ணுறோன்னு அர்த்தம். அப்போ துவைச்ச துணியை மடித்து வச்சுருங்க பிஃபோர் 6 o'clock. Suppose நம்ம வேலைக்கு போகிறாங்க, 8 மணி தான் வீட்டுக்கு வரோம், பரவாயில்ல வந்து மடித்து வச்சுருங்க, சரிங்களா? வேலைக்கு போகிறவங்களுக்கு மட்டும் தான், வீட்டில் இருக்கிறவங்க நிச்சயமாக 6 மணிக்கு முன்னாடி மடித்து வச்சிடணும். சரி, அடுத்தது சிலர் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? காலையிலேருந்து எனக்கு பயங்கர டயர்டாக இருக்குது, வேலைக்கு இப்போ தான் போயிட்டு வந்தேன், ஆர் ஏதோ ஒரு விஷயம் நடந்துச்சு, அதனால் 6 மணிக்கு மேலே துணி துவைக்கிறன்றதை துவைக்கவே கூடாது. நான் வாஷிங் மிஷினில் தானே போட்டு அது அப்படியே இருக்கட்டுமே, அதுவும் கூடாது. 6 மணிக்கு மேலே வீட்டில் ஈர துணி இருக்கக்கூடாது, ஈவன் இன்க்ளூடிங் வாஷிங் மிஷினுக்குள்ளே. அடுத்தது 6 மணிக்கு மேலே ஈர துணி காஞ்சிக்கிட்டு இருக்கக்கூடாது. மழை காலத்தில் பரவாயில்ல, ஆனால் மழை காலத்தில் கொடியில் வீட்டுக்குள்ளே கொடி கட்டி போட்டால் கூட அது வந்து காயறதுக்கு ரொம்ப லேட் ஆகும், அந்த மாதிரி இருந்தால் பரவாயில்ல. ஆனால் நார்மலாக டேஸில் வந்து நார்மல் கிழமைகள் தினங்களில் ஈர துணி காயக்கூடாது. அதுவும் முக்கியமாக எங்கே தெரியுங்களா? வீட்டு வாசலுக்கு முன்னாடி நிச்சயமாக துணி காயவே கூடாது. இப்போ வீட்டுக்குள்ளே கொடி கட்டி மழை காலத்தில் கொடி கட்டி அதுக்குள்ளே வந்து துணி போடுறது அது பரவாயில்ல, எப்பயாவது ஒரு தடவை செய்ய போகிறோம். ஆனால் ரெகுலராக வீட்டில் கொடி கட்டி வச்சு வீட்டு வாசலுக்கு நேராக போடுறது. இப்போ வீடு வாசல் இங்கே இருக்கும், பால்கனி இங்கே இருக்கும், வீட்டு வாசல் வந்து பார்த்தா ஸ்ட்ரெயிட்டாக பால்கனி தெரியும், பால்கனியில் துணி தொங்கிக்கிட்டு இருக்கக்கூடாது.
கண்ணுக்கு நேராக, அந்த டோருக்கு நேராக, அது பக்கத்தில் ஓரமாக இருக்கட்டும், ஆனால் நம்ம கண்ணுக்கு நேராக இருக்கக்கூடாது. இதெல்லாமே மகாலட்சுமி வரதை நம்மளே தடுக்கிறோன்னு அர்த்தம். ஒரு பக்கம் நம்ம மகாலட்சுமி வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு இருக்கோம், இன்னொரு பக்கம் வராதீங்கன்னு சொல்லிட்டு இருக்கோம் சூட்சமத்தில். அப்போ என்ன நடக்கும்? நமக்கு நம்ம இவ்வளோ ப்ரே பண்ணி நடக்க மாட்டேங்குது, பண்ண என்னென்னமோ பண்ணுறதுனால நடக்க மாட்டேங்குது. ஏன்னா நம்மளே தான் வேணாம்னு சொல்கிறோம். ஸோ அதனால் வீடை நீட்டாக க்ளீனாக வைங்க. வீடை 6 மணிக்கு மேலே துடைக்காதீங்க. பகல் நேரத்தில் துடைக்காதான் சொன்ன பார்த்தீங்களா, உப்பு, கல் உப்பு, முக்கியமாக கல் உப்பு, அடுத்தது மஞ்சத்தூள் ஒரு சிட்டிகை, அப்புறம் பச்சை கற்பூரம் போட்டு தொடங்க, வீடு சூப்பராக இருக்கும். ஈரத்துணியை சீக்கிரம் காய போட்டு எடுத்து மடித்து உள்ளே வச்சுருங்க. இதை பண்ணாலே போதுங்க, பேசிக்காக இது பண்ணாலே போதுங்க, மகாலட்சுமி தாராளமாக வந்துடுவாங்க. அதே மாதிரி 6 மணிக்கு விளக்கேற்றிருங்க. காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றுறதும், சாயங்காலம் 6 மணிக்கு நிச்சயமாக வீட்டை விளக்கேற்றி வைக்கிறதும் அவ்வளோ ரொம்ப நல்லது. விளக்கேற்ற விளக்கேற்ற வெளிச்சமாகும். எது? வீடு வெளிச்சமாகும், நம்ம வாழ்க்கையும் வெளிச்சமாகும். நம்ம வாழ்க்கைக்கு வெளிச்சம் எது? பொருளாதாரம். இப்போ இருக்கிற வாழ்க்கைக்கு அதுவும் நமக்கு நிறையா வந்து சேரும். அதனால விளக்கேற்றி வச்சுருங்க. முடிஞ்சால் ஒரு ஊதுபத்தி கூட ஏற்றுங்க, 1 இல்லை 3 அந்த மாதிரி ஒத்தப்படல ஊதுபத்தி ஏற்றி வைங்க. வீடு வாசனையாக இருக்கணும். அப்போ அதெல்லாமே மகாலட்சுமி நீங்கள் வீட்டுக்கு வாங்க வீட்டுக்கு வாங்க இன்வைட் பண்ணுறது. நான் வேலைக்கு போயிட்டு வரேங்க, இப்போ என்னங்க பண்ணுறது? வீட்டில் இருக்க யாராவது சொல்லுங்கள், விளக்கேற்ற சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் யாருமே கிடையாதுங்க, 8 மணி தான் நான் வீட்டுக்கே வருவேன். நானும் என் ஹஸ்பண்டும் வீட்டுக்கு போயிட்டு, வேலைக்கு போயிட்டு 8 மணி தான் வீட்டுக்கு வருவோம். அப்போ என்ன பண்ணுறது? பரவாயில்ல, அப்போ வந்து விளக்கு ஏற்றிக்கோங்க. 8 மணிக்கு விளக்கு ஏற்றலாமா? நீங்கள் அப்போ தானே வீட்டுக்கு வரீங்க. ஒரு மணி நேரம் விளக்கு ஏறிட்டும், ஒரு ஊதுபத்தி ஏற்றி வைங்க, ஃப்ராக்ரன்ஸில் இருக்கட்டும், நல்லாயிருக்கும். இப்போ அடுத்தது, இப்போ ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஒரு கடை வச்சுருக்கீங்க. கடையை நைட் ஒரு 9 மணிக்கு 10 மணி தான் க்ளோஸ் பண்ணுறீங்க. க்ளோஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுங்கள், ஒரு நறுமணமான ஒரு அகர்பத்தி ஏற்றி வச்சுருங்க. ஏற்றி வச்சுட்டு போயிடுங்க. ஒரு சேஃபான இடமா இருக்கிற மாதிரி ஏற்றி வச்சுருங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து நீங்கள் கதவை திறக்கும் போது அந்த வாசனை அந்த ரூம் ஃபுல்லாக இருக்கும், அந்த கடை ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் உள்ளே வரும்போது உங்களுக்குள்ளே ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும். சூப்பராக இருக்குப்பா, வாசனை இருக்குப்பா, ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும். அப்போ நைட்டு ஃபுல்லாக அங்கே மகாலட்சுமி இருப்பாங்க. அப்போ பிஸ்னஸ் சூப்பராக நடக்கும். இதெல்லாமே சின்ன சின்ன டிப், சின்ன சின்ன விஷயங்கள் தாங்க, ஆனால் பெரிய லெவலில் வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுக்கக்கூடியது. இந்த இப்போ சொல்லி கொடுத்து சொன்னோம் பாருங்கள், இதெல்லாம் கவனிச்சிங்க பாருங்கள், இதெல்லாம் எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சுக்கிட்டு எதை உங்களால் பயன்படுத்த முடியுமோ அதை யூஸ் பண்ணுங்கள், பயன்படுத்துங்க. வாழ்க்கை நிச்சயமாக சூப்பராக வரும். உங்கள் வீட்டுக்கு மகாலட்சுமி தேடி வந்துருவாங்க. உங்கள் வாழ்க்கை சூப்பராக முன்னேறும். வாழ்க்கை பொருளாதாரம் செம்மையாக உயரும். வாழ்க வளமுடன்.